அனைவருக்கும் வணக்கங்க. போட்டிருக்கிற ஈகோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபது கடைசிங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, லோக்கல் நம்பருங்க, முப்பத்தாறு டிஎன் முப்பத்தாறு. எல்பிஜி கேஸ் இருக்குதுங்க. என்டாஸ் இல்லை. வண்டி பெட்ரோல் ஓடுங்க, எல்பிஜியில் ஓடுங்க. ரெண்டு டயர் நல்லா இருக்குங்க, ரெண்டு டயர் ஆஃப் கண்டிஷனுங்க. வண்டி நல்லா இருக்குங்க. பாருங்கள், கஸ்டமர் கேட்குற விலை அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஏதோ நேரில் வந்து பேசுனா சின்ன டிஃப்ரெண்ட்டில் அனுசரித்து பேசலாங்க. யாருக்காவது ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க, பேசிக்கலாம். வண்டி பார்க்கக்கூடிய இடம் டிஜி புதூர் நாலு ரோட்டில் பார்க்கலாங்க. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டிஜி புதூர் நாலு ரோடுங்க. அனைவருக்கும் வணக்கங்க. போட்டிருக்கிற ஈகோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபது கடைசிங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, லோக்கல் நம்பருங்க, முப்பத்தாறு டிஎன் முப்பத்தாறு. எல்பிஜி கேஸ் இருக்குதுங்க. என்டாஸ் இல்லை. வண்டி பெட்ரோல் ஓடுங்க, எல்பிஜியில் ஓடுங்க. ரெண்டு டயர் நல்லா இருக்குங்க, ரெண்டு டயர் ஆஃப் கண்டிஷனுங்க. வண்டி நல்லா இருக்குங்க. பாருங்கள், கஸ்டமர் கேட்குற விலை அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஏதோ நேரில் வந்து பேசுனா சின்ன டிஃப்ரெண்ட்டில் அனுசரித்து பேசலாங்க. யாருக்காவது ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க, பேசிக்கலாம். வண்டி பார்க்கக்கூடிய இடம் டிஜி புதூர் நாலு ரோட்டில் பார்க்கலாங்க. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டிஜி புதூர் நாலு ரோடுங்க.